முதல் நிறுவனம் ஈஸ்டர்ன் கிளாத்திங் கம்பெனி ப்ரொடக்ஷன் மேனேஜர் கேட்குறாங்க முப்பத்தாறாயிரம் ரூபா சம்பளம் திருப்பூர்ல ப்ரொடக்ஷன் மேனேஜராக இருக்கிறீங்க தாராவூர் ரோடு காங்கி ரோடு பல்லர் ரோட்டில் இருக்கிறீங்க ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் கிட்ட இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இது ரொம்ப நியர்பைல இருக்கிற வேலை வாய்ப்பு சம்பளமும் முப்பத்தாறாயிரம் ரூபா வரைக்கும் கொடுப்பாங்க அடுத்த நிறுவனம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சமையல் வேலைக்கு கேட்டிருந்தீங்க தங்கரடத்தோட தமிழ்நாட்டுக்குள்ள எங்க இருந்தாலும் சரி தங்கரடத்தோட சக்தி கார்டன்ல காங்கிரோடு ராஜா பாளையத்துல ரூம் ஃபுட்டு தங்கரடத்தோட பதினாறாயிரத்துல இருந்து இருபதாயிரம் சம்பளம் சக்தி கார்டன் சமையல் வேலைக்கு ஆற்றல் தேவை இருக்கு அடுத்து பாருங்க திருப்பூர்ல எல்லா பகுதிகளிலுமே சுப்ரீம் மொபைல்ஸ் நிறுவனம் இருக்கு கோயம்புத்தூர்ல இருக்கு டேட்டா என்ட்ரி கேட்டிருக்காங்க கோயம்புத்தூர்ல இருக்கிற ஆஃபீஸ்க்கு இரோட்ல இருக்கிற ஆஃபீஸ்க்கு சுப்ரீம் மொபைல்ஸ்ல டேட்டா என்ட்ரி ஆஃபீஸ் எல்லாம் கேட்டிருக்காங்க எஸ்ஏபி தேட்டர் கிட்ட அக்கௌண்ட் மேல் கேட்டிருக்காங்க அடுத்து அக்கௌண்டன் ஃபீமேல் கேட்டிருக்காங்க அமனாசியோட எஸ்ஏபி ஏபி தேட்டர் பகுதியில் அடுத்து சுப்ரீம் மொபைல்ஸோட முனிசிபாலிட்டி பிரான்ச் வளர்மதியில ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மேல் கேட்டிருக்காங்க தாராவூர் ரோட்ல ஜிஹெச் கிட்ட சரவணோப்பன் கோட்டிலுக்கு நேர் எதுக்காக இருக்கிற சுப்ரீம் மொபைல்ஸில் ஆஃபீஸர்ஸ் ஃபீமேல் கேட்டிருக்காங்க பிஎன் ரோடு புது பஸ் ஸ்டாண்ட் கிட்ட டேட்டா என்ட்ரி ஃபீமேல் கேட்டிருக்காங்க ஊத்துக்குடி ரோடு பாலைக்காட்டில் சுப்ரீம் மொபைல்ஸில் டேட்டா என்ட்ரி மேல் கேட்டிருக்காங்க இந்த மாதிரி சுப்ரீம் மொபைல்ஸில் திருப்பூரில் எல்லா ஏரியாலையுமே வேலை வாய்ப்பு இருக்கு நம்ம ஜிவிஎஸ்கிறது முன்னணி நிறுவனம் திருப்பூர்ல கடந்த பதினஞ்சு வருஷமா வேலை வாய்ப்புக்குன்னு பிரத்யோகமாக நிறுவனம் நம்மளோட மொபைல் ஆப் இருக்கு நம்ம வெப்சைட் இருக்கு கூகுள் பிளே ஸ்டோர்ல போய் ஜிவிஎஸ் ஜாப்ஸ் மொபைல் ஆப் வந்துடும் அனைத்து வேலை வாய்ப்பு நீங்கல்ல டப்யூ டபிள்யூ ஐஎன் அடிச்சா போதும் கூகுள்ல ஜிவிஎஸ் ஜாப்ஸ் அடிங்க எல்லாம் வந்துடும் பிளே ஸ்டோர்ல ஜிவிஎஸ் ஜாப்ஸ் அடிங்க நம்மளோட மொபைல் ஆப் வந்துடும் அடுத்த நிறுவனம் ஸ்பின்னர்ஸ் ஹெச்ஆர் மேனேஜர் இருக்காங்க இன்டர்வியூ நடந்துட்டு இருக்கு மேனேஜருக்கு இருபத்தி நாலாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க ஏ ஒன் டெக்ஸ்ட் ப்ராசஸ்ல தோட்ட வேலைக்கு அருள்புரம் இடத்தோடு இருக்கு அடுத்து ஸ்ரீ லக்ஷ்மி இண்டஸ்ட்ரீஸ் ஆபீசர்ஸ் ஃபீமேல் இருக்கு செகண்டரி அருண் கார்மெண்ட்ஸ்ல ஹெச்ஆர் மேல் கேட்கறாங்க இது எல்லாமே இன்னைக்கு இன்டர்வியூ நடந்துட்டு இருக்கிற நிறுவனங்கள் அர்ன் லைன் சூப்பர்வைசர் இருக்கு எம்எஸ்பி நெட் கார்மெண்ட்ஸ்ல டெக்ஸ்டைல் டிசைனர் இருக்கு பிபிஎஸ் இம்பெக்ட்ஸ்ல ஃப்ரெஷர் மேல் இருக்கு கட்டிங் இன்சார்ஜ் இருக்கு பிபிஎஸ் இம்பெக்ட்ஸ்ல சாந்தி தேட்டர் கிட்ட சம்பளம் கொடுப்பாங்க அடுத்து தங்கரடத்தோட ஹெல்ப்பருக்கு நிறைய வேலை வாய்ப்பு இருக்கு அஜித் ட்ரேடர்ஸ்ல ஸ்ரீ செந்தூர் நிட்டிங்ல இருக்கு அடுத்து டிரைவர் வேலை வாய்ப்பு ஸ்ரீ அம்மன் கேபிள் நெட்ஒர்க்ல டிரைவர் பேட்ச் இருக்கு சரஸ்வதி ரைஸ் மில்ல அக்கௌண்டன்ட் ஃபீமேல் ஃபேஷன் இந்தியாவில் ப்ரொடக்ஷன் ஃபாலோப் இருக்கு ஸ்ரீராம் டெக்ஸ்டைல் டிசைனர் இருக்கு இந்த மாதிரி எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்குது கால் பண்ணுங்க இப்ப நீங்க பார்த்தது எல்லாமே பொங்கலுக்கு பத்துல இருந்து இருபது பேர் ஜாயின்ட் ஆயிட்டே இருக்காங்க நூறுல இருந்து நூத்தி ஐம்பது பேர் கம்பெனி நம்பர் வாங்குறாங்க நீங்களும் இன்னைக்கே கால் பண்ணி இன்னைக்கே வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணுங்க பொங்கலுக்கு அப்புறம் வர்ற வேலை வாய்ப்புகள் துவங்கிருச்சு அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நன்றி வணக்கம்